அனைவருக்கும் வணக்கம். மணப்பாறை அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி நுழைவாயில், வட்டார கல்வி அலுவலகமும் இந்த வளாகத்திற்குள்ளே தான் அமைந்துள்ளது. பாத்திமாமலை, கல்லாத்துப்பட்டி, பூமாலைப்பட்டி போன்ற பகுதிகளுக்கு குடிநீர் விநியோகம் செய்யும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியும் இங்கே தான் அமைந்துள்ளது. இந்த இடத்தில்தான் செல்வி ஜோதிமணி அவர்களால் புதிதாக பயணியர் நிழற்குடை கட்டப்பட்டது. ஆனால் வருடக்கணக்கில் ஆகியும் இன்று வரை பயன்பாட்டிற்கு வரவில்லை. அரசு பேருந்துகள் எதுவுமே நிற்பதும் இல்லை. தற்போது கார் பார்க்கிங் செய்யும் இடமாகவும் ஜேசிபி பொக்லின் எந்திரங்களை நிறுத்தும் இடமாகவும் காட்சியளிக்கிறது. இந்த டாடா ஏஸ் வேன் அருகிலே தான் ஆண்கள் மேல்நிலை பள்ளியும் உள்ளது. பொதுமக்களே, சிந்தியுங்கள். மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய அசௌகரியத்தை போக்க முயற்சி செய்வோம். கண்ணீரஞ்சலி போஸ்டர் ஒட்டும் இடமாகவும் அரசியல் போஸ்டர்கள் ஒட்டும் இடமாகவும் மாறியுள்ள காட்சி. மேலும் இருபுறமும் கைப்பிடித்து செல்லும் கம்பி அமைக்கப்பட்டிருந்தது. அந்த கம்பி காணவில்லை. எந்த சமூக விரோதி திருடிச் சென்றான் என்பது தெரியவில்லை.